ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பிக் பாஸ் சீசன் 8ஓட ஓட்டிங் லிஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த வீக் வந்து யார் எலிமினேட் ஆவான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ப்ளேஸில் பார்த்தீங்க அப்படின்னா இது அன்அஃபிஷியல் ஓட்டு தான். அஃபிஷியல் அன்அஃபிஷியல் ரெண்டு ஓட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். அன்அஃபிஷியலில் தீபக் வந்து ஃபஸ்ட்டு ப்ளேஸில் இருக்கார். அவர் கிட்டத்தட்ட 79,390 ஓட்டு வந்து வாங்கியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ராணவ் இருக்கார். அவர் வந்து 72,000 ப்ளஸ் ஓட்டு வந்து வாங்கியிருக்காரு. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா பீஸ்ட் ரயான் தான் இருக்கார். ஏன் அப்படின்னா அவர் டாஸ்க் வந்து பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணனால பாட்டம்லேருந்து ஸ்ட்ரைட்டாக தேர்ட் பிளேஸ்க்கு வந்து வந்துட்டார்னு தான் சொல்லுவேன். அவர் பார்த்தீங்கன்னா 68,900 வாக்குகள் வந்து வாங்கியிருக்காரு. அடுத்து விஜய் விஷால் இருக்கார். அவர் வந்து 64,000 வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஜாக்குலின் லாஸ்ட் வீக் வந்து டாப்பில் இருந்தாங்க. இந்த வீக் வந்து பாட்டம் நோக்கி போயிட்டுருக்காங்க. ஏன்னா அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் மக்கள். அதனால் ஓட்டு வந்து பயங்கரமாக அடி வாங்கியிருக்கு. அவங்க பார்த்திங்கன்னா 64,100 வாக்கு வந்து பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறமேலு பார்த்திங்கன்னா அருண் இருக்கார். அவர் 59,500. அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தபடியாக பவித்ரா, அவங்களும் 59,200, ஜஸ்ட் ஒரு 300 தான் ஓட்டு டிஃப்ரென்ஸு. ஃபைனலாக பார்த்திங்க அப்படின்னா மஞ்சரி தான் இருக்காங்க. அவங்க வந்து 56,800 வாக்கு வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ ஓட்டு டிஃப்ரென்ஸ்லாம் பார்த்திங்கன்னா 1000, 1500, 2000, 4000, 5000. அதிகபட்சமாக தீபக்கும் ராணவுக்கும் தான் கிட்டத்தட்ட ஒரு 7000 வாக்கு வித்தியாசம். மீதி எல்லாமே அப்படியே கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா எல்லாருமே ஓரளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆளுங்கள் தான். 8 பேர்னால மேக்ஸிமம் வந்து ஓட்டு எல்லாமே ஈவனாக தான் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. இது வந்து அன்அஃபிஷியல் ஓட் லிஸ்ட்டு. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா அஃபிஷியல் லிஸ்ட்டில் வந்து தீபக் வந்து செகண்ட் ப்ளேஸில் இருக்கார். ராணவ் தான் ஃபஸ்ட்டு ப்ளேஸில் இருக்கிறதா ஒரு நியூஸ் இருக்குது. எப்படின்னா ராணவ், அதுக்கப்புறமேலு தீபக், அதுக்கப்புறமேலு ஜாக்குலின், அப்புறம் ரயான், அந்த ஆர்டரில் வந்து வந்துட்டுருக்கு. மேபி ரயான் பர்ஃபார்மன்ஸுக்கு தான் இந்த ஓட்டு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சூப்பராக விளாண்டாரு கேம் எல்லாமே. டிடிஎஃப் அடிக்கிறதுக்கு அவருக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வந்து சிங்கிள் எவிக்ஷனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. மேபி டபுள் எவிக்ஷனாக இருந்தால் பவித்ரா, மஞ்சரி, அருண் இவங்க 3 பேரும் வந்து டேஞ்சர் ஜோனில் இருக்காங்க. மேபி எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். இன்கேஸ் ஜாக்குலினை தூக்கி வெளியே எறிஞ்சாலும் எரியலாம், பார்க்கலாம். ஆனால் மேக்ஸிமம் வந்து சிங்கிள் எவிக்ஷனுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மொத்தம் 10 பேர் இருக்கனால இந்த வீக் வந்து ஒரு எவிக்ஷன், அடுத்தது பணப்பெட்டி, அதுக்கப்புறம் மிட் வீக் எவிக்ஷன் இதெல்லாம் இருக்கனால சிங்கிள் எவிக்ஷனுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் மஞ்சரி வந்து ரொம்பவே டேஞ்சர் ஜோனில் இருக்காங்க. உங்களோட கருத்து என்னென்னு மறக்காமல் சொல்லுங்கள். யார் இந்த வீக் வந்து வெளியே போவா?